ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு அழகான காலை நேரத்தில் சிறுவன் முத்து புதிய ஒரு சாகசத்தை தேடி மகிழ்ச்சியாக தெருவில் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்போது அவன் பழைய அழகான ஒரு தோட்டத்தை அடைகிறான். அங்கே ஒரு வானநீல நிற ஆந்தை மெதுவாக ஒரு மரக்கிளையில் வந்து அமர்கிறது. அதை பார்த்த முத்து பெரிய கண்களோடு புன்னகைத்து, "வணக்கம் சின்ன நண்பா, நீ யாரு?" என்று கேட்கிறான். அதே நேரத்தில் அந்த ஆந்தை தனது அலகிலிருந்து ஒரு சிறிய மின்னும் பொம்மையை கீழே விடுகிறது. அது பசுமை நிற புல்லில் ஒளிர்ந்து சுழல்கிறது. ஆனால் முத்து அதை எடுக்க முன்னரே சில குறும்பு காகங்கள் பறந்து வந்து அந்த பொம்மையை தூக்கிக் கொண்டு பறந்து விடுகின்றன. இதை பார்த்த முத்து ஐயோ என்று அதிர்ச்சியுடன் நிற்கிறான். பிறகு கவலைப்பட்ட மனதுடன் கோபாலன் தாத்தாவிடம் ஓடி உதவி கேட்கிறான். அப்போது தாத்தா புன்னகையுடன், "அவசரம் வேண்டாம் மகனே, பொறுமையா யோசி, நல்லதா நடந்து கொள்" என்று சொல்கிறார். அந்த வார்த்தைகளால் தைரியம் பெற்ற வானநீல ஆந்தை துணிச்சலுடன் மேலே பறந்து காகங்களை சுற்றி சுழன்று அந்த மின்னும் பொம்மையை பாதுகாப்பாக முத்துவின் கைகளில் மீண்டும் வீழ்த்துகிறது. இதைக் கண்ட முத்து சந்தோஷத்தில் குதித்து அந்த ஆந்தையிடம், "நீ என் மிகச்சிறந்த நண்பன்" என்று மகிழ்ச்சியாக சொல்கிறான். மாலை நேரத்தில் வானம் செம்மஞ்சள் மற்றும் ஊதா நிறமாக மாறும்போது முத்து வீட்டுக்குச் சென்று நடந்த அனைத்தையும் தனது அம்மாவிடம் சொல்ல, அவள் பாசத்தோடு அவனை அணைத்துக் கொண்டு புன்னகைக்கிறாள். அதே நாளிலிருந்து முத்துவும் வானநீல ஆந்தையும் உயிர் நண்பர்களாகி விடுகின்றனர். இதன் மூலம் நமக்கு கிடைக்கும் அழகான பாடம் என்னவென்றால், உண்மையான நட்பு அன்பாலும் பொறுமையாலும் ஒருவருக்கொருவர் உதவுவதாலும் வளர்கிறது என்பதே.